சரிமல்ல பூவா சிரிமல் பூவ சிநாரி சீலக்கம்மா நடுயவரே நோடு எவரே என்ன கொடே சிரிமல் பூவ சிரிமல் பூவ சிநாரி சீலக்கம்மா എവരേ നോട് എവരേ എന്താകൊത്താണേ തല്ലാര പോ കളക്ക് വസ്ഡേ കല്ലറാര ചൂദമ ఈ సందే కాడా నా చందమామ రాడే చుక్కల్లారా దిక్కులు నాటి వాడే నలకొస్తాడో శ్రీమల్లె పూవా శ్రీమల్లె పూవా చిన్నారి చిలకమ్మ வாடூ யவரே நான் தோடு எவரே என்னால கொஸ்தே சிறிமல்ல பூவா சிரிமல்ல பூவா சின்ன ரிச்சில வாடு எவரே நான் தோடு எவரே கொஸ்தாடே கொண்டல்லோ கோனல்லோ கூண்ணவோ அண்ணவோ கோயிலா இப்பூலா வென்னெல்லோ ஜும் அண்ணவோ தும்மேதா வயசந்தா வலப்பை மனசேமோ மறப்பை గలంతా దిగులు రే ఎంత అవగలు నే చుక్కల్లారా దిక్కులు దాటి వాడెన్నాళ్ళకొస్తాడో సిరిమల్లె పువ్వా సిరిమల్లె పువ్వా చిన్నారి చిలకమ్మా வாடையவரே நான் தோடு எவரே என்ன கொடே சிரிமல்ல பூவா சிரிமல்ல பூவா சின்ன ரிச்சில வாடு எவரே நான் தோடு எவரே என்ன